கற்றது தமிழ் தங்கமீன்கள் தரமணி போன்ற வித்தியாசமான படங்களை வழங்கிய இயக்குனர் ராம் தற்போது பறந்து போ என்ற புதிய படத்தை இயக்கியிருக்கிறார் இதில் மிர்ச்சி சிவா கிரேஸ் ஆண்டனி மிஜுல் ருயான் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள் இப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது இதில் மிர்ச்சி சிவா பேசும்போது இயக்குனர் ராம் இயக்கத்தில் நடிப்பதற்கு எனக்கு பயமாக இருந்தது அவர் படத்தில் நடிப்பதை தவிர்ப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்தேன் என்று கூறினார் அவர் எப்படியெல்லாம் ராம ஏமாற்றினார் என்பது பற்றி அவரே விழாவில் கூறினார் மிர்ச்சி சிவா பேசியதை இப்போது காணலாம் இது வேற ஃபங்க்ஷனில் நம்ம ஒழுங்காக பேசுகிறோம் என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நம்ம நிறைய படத்தை இங்கே வந்திருக்கோம் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ராம் இருந்து ஃபோன் வருது இந்த மாதிரி படம் பண்ணுவேன் எவ்வளோ மூவி மீன் ஒரு ஆக்சிடண்ட் சொன்னார் அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்பில்லை ஈய்ய ஒரு ஆம்ஸ்வரோட படமா அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்கீங்க ஆஃபீஸில் இருக்கேன் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டேன் ஆஃபீஸ்க்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருக்கேன் டக்குன்னு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி சரி இப்போ ஒரு படம் இருக்கேன் இந்த படத்தில் ரெண்டு சீன் பாருங்க அப்படின்னு நானும் இந்த படத்தை எப்போது எஸ்கேப் ஆகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலை கீழே தொங்கிட்டு முப்பதுரை இப்படி சுத்திட்டு இருக்காரு முப்பது அப்படி சுத்திட்டு இருக்காரு தண்ணி மூஞ்சி தெளிக்கிறாங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கு எப்படி சார் நல்லா இருக்கு நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சார் ஐயோ இதெல்லாம் நம்ம டர்ச்சர் அனுபவிக்கவே முடியாது அதில் என்ன பண்ண சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரீ லவ் யூ சார் ஐ வ் ரெஸ்பெக்ட் நம்ம படம் மட்டும் அப்படின்னு ஒன்று அப்போ சொன்னார் இல்லை இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது நீங்கள் படிங்க நான் கூப்பிடுறேன் நான் ஒரு நாள் கூட இல்லை ஒரு டுவெல் ஹவர்ஸே திருப்பி கூப்பிட்டா எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்டு சார் நல்லா நல்லாயிருக்கு சார் ஆனால் இங்கேயே தான் இருக்குது நான் படிச்சு சொல்லிடுறேன் சார் அப்படின்னா ஒரு திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு ஒன் வீக்கில் ஃபாலோ பண்ணார் சார் நாளைக்கு அமெரிக்கா போறேன் ஃப்ளைட்டில் படிச்சிட்றேன் சார் அப்படின்னேன் சார் இளைட்டில் சுத்தமாக தொடர் இந்த புக்கை நான் அங்கே போய் இறங்கணும் சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன் சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன் உங்கள மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்ல அறிவாளியாக இருக்குங்க சார் லீஃப் நான் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்டு திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப இருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு அதோட இன்னொரு வருஷன் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு இதை நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னு சார் நான் அப்படியே விழாத விளையாதுக்குறேன் சார் புரிஞ்சிருச்சு என்ன பண்ணான்னு தயவுசே இவங்க ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம் நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படின்ட்டேன் அப்போ கூட என்ன என்னன்னா இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது என் மேலே எவ்வளோ கம்ம்தான் இந்த படத்தில் அவர் போட்டிருப்பார் அப்படின்றது சார் கொஞ்சம் ஸோ இல்லை இல்லை இல்லைன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது இந்த படத்தில் பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது ஆனால் எல்லாத்தையுமே இங்கே பேச வேணாம்னு சொல்லுறது நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லை சார் அதெல்லாம் பேசுகிறதுக்கு பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து ஒன் ஹவர் நைட் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது முடிச்ச உடனே அசிஸ்டண்ட்டு ஓடி சொல்றாரு காலைல ஆறு மணிக்கு வந்துடுது சார் இங்கேருந்து போகிறதுக்கு ஒன் அவர் வரத்துக்கு ஒன் அவர் நான் கேட்குறேன் ஏன்ப்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும் நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்ல நானே போய் சார் டேரக்ட்ரு நேராக போய் கேட்டேன் என்ன சார் ஆறு மணிக்கு வர யார் சார் உங்களுக்கு ஆறு மணிக்கு வர நீங்க நீங்கள் சிக்ஸ் தரே வந்தால் போதும் சார் என்னன்னா அது நடந்து வரது டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் எங்களுக்கு பார்க்கறது அப்புறம் கூப்பிட்டு என்னன்னா இது சரி ஓகே அப்படின் அவன் திரும்பி அந்த ஹெஸ்ட்டு கூப்பிட்டேன் என்ன அவரும் நான் பக்கம் இந்த தங்கிய ஹோட்டல் பக்கத்தில் தான் தங்குறாரு அவருக்கும் அதே டைம் தான் இல்லை சார் டைரெக்ட் இங்கேயே தூங்கிட்டு சார் அப்படின்னு அப்போ தான் புரிஞ்சுது ஒரு டைரெக்டாக அவர் என்னென்ன வேலைலாம் செய்கிறாரு அப்படின்ட்டு உண்மையிலே ஆக்செப்ட் செய்யும் சார் இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது அண்ட் அவருக்கு அந்த படம் அவர் எப்படி நான் ஒரு ஜோனில் இருப்பார் படம் உள்ளே போயிவிட்டு ஒன்று சொன்னாங்க சார் எதுவுமே தெரியவே தெரியாது ஃபுல்லாக அதுலேயே தான் இருப்பார் அவர் இருந்தால் ஓகே நம்மளும் எழுத்துன்னு போறாரு என்பது தான் நமக்கு ரொம்ப அது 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 நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அந்த ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சாரி டூ மினிட்ஸ் தான் ஓகே போர்டிங்ல ஸோ ரோட்டர் டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம் அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சொல்கிறார் சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார் மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் கெப்பாசிட்டி இது சிக்ஸ் ஃபிஃப்டி சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு சரி ஓகே அப்படின்னு சொன்னால் அங்கே இந்த ஷோ ஆரம்பிச்சது நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது எல்லாருமே வந்து அங்கே உள்ள அண்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க அதில் வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது சினிமாவில் இருக்கிற டேரக்டர்ஸ் க்ரியேட்டர்ஸ் எல்லாமே அங்கே ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போ அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன் இருக்குல்ல அப்போ தான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் நம்மளோட அசர்ட் அவர் ஓகே அவர் வந்து நம்ம இதே விட்டுறக்கூடாது ஓகே சார் யூஆர் அவர் அசர்ட் ஓகேங்களா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாமல் அஞ்சு புது புது கதை சொல்லிட்டு போவார் ஓகே அப்படியே ஒரு ஐம்பது கதை என்கிட்டே சொல்லியிருக்காரு சார் அது எல்லாமே ஃபியூச்சரில் நம்ம பிளான் பண்ணுறோம் அண்ட் உண்மையிலேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஒரு சீன் இப்போ தான் சொல்லியிருந்தேன் மரத்தில் நான் எரித்த மாதிரி ஒரு சீனு இன்னும் எந்தளவுக்கு லவ் பண்ணுறேன்னா மரத்தில் ஏறி அந்த மரத்தையே தங்குன்ட்டு ஆறு நாள் விட்டுட்டு போயிட்டாங்க ஓகே இருந்து எல்லாமே அங்கே ஆக்சுவலாக என் பக்கத்துல இருந்து ரெண்டு குரங்கு தான் அங்கே ஓகே அப்போதான் நம்ம தெரிஞ்சது எவ்வளோ லவ் பண்ணுறேன் ராம் சார் அப்படின்ட்டு அண்ட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இன்றைக்கி பேசுகிறேன் நானே உங்கள் ஆடியன் லான்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க அன்னைக்கு இருக்கு அதுக்கப்புறம் நான் அவரை லைஃப்பில் மீட் பண்ணுறமான்றது டவுட்டே எனக்கு இருக்கு ஓகேங்களா அந்த அந்த அளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது பட் மேனையில் இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லலை தேங்க்யூ கிருஷ்ணன் குடி சார் ஃபார் யுவர் சப்போர்ட் நீங்கள் எல்லாம் இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் முக்கியமாக அவங்க தான் பிரதீப் மில்ராய் அண்ட் அந்த பிரதர் எங்கே இருக்கீங்க எல்லாத்தையும் பட் அமைதியாக இருக்கேன் கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு நீங்கள் செலக்ட் பண்ணுற மூவிஸ்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது மீடியோ சப்போர்ட் ஆல்வேஸ் அண்ட் பாலா சார் என்னுடைய நண்பர் அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அதில் அவரும் ஒருத்தர் இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பராக வரும் நம்பிக்கை கொடுத்தவர் ராம் சார் அவ்வளோ லவ் பண்ணுறவர் அண்ட் சந்தோஷ் ஃபென்டாஸ்டிக் ஜாப் ஏன்னா இவன் மூலியமாக தான் இவர் தெரியும் அண்ட் யுவன் இந்த படத்தில் ஒரு பாட்டு தான் இன்றைக்கி கிளியராக சொல்லிடுறேன் நான் அண்ட் இது ஒன் ஆஃப் பெஸ்ட் ஆல்பம் ஐ திங் வெரி லக்கி ராம் சாரோட இந்த மாதிரி படத்தில் அசோசியேட் ஆகுது அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு பண்ணியிருக்கீங்க நீங்கள் எவ்வளோ பாட்டு இருந்தாலும் என் படத்துல தான் அந்த ஆயிரத்து சாங் வருது பார்த்தீங்களா அதுதான் வந்து

அண்ட் நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் இது அப்புறம் இன்சைட் ஜெக்ஸ் இது அப்புறம் சித்தார்த் சித்தார்த் என்னன்னா நான் ரேடியோ மெச்சியில் வந்து ஆர்ஜேவாக இருக்கும் போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணுறேன் அப்போ தான் பாய்ஸ் படம் கடிச்சிட்ருக்காரு அப்போ நான் வந்து அங்கே இருக்க எல்லாருக்கே சொல்கிறேன் யார் தெரியுமா இவர் தெரியாது இன்னும் கொஞ்ச நாள் இவர் யார் இண்டஸ்ட்ரி ஒரு கலக்க கலக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் உண்மையிலேயே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை ஹிந்தி தெலுங்கு எல்லாத்தையும் கலக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு ட்ரெமெண்டஸ்லி டேலண்டட் அண்ட் ஐம் ஸோ ஹாப்பி அன்னைக்கு நான் இன்டர்வியூ பண்ண சிந்தாவது இன்னைக்கு என் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கேன் இந்த ரொம்ப ஹாப்பி வீஸ்ல ஸ்டில் லாங் வெயிட் கோ இதெல்லாம் மேடையில் பேசுகிறோம் ரொம்ப தனியாக பேசுகிறேன் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிப்போம் அண்ட் ஒரு வேளை நான் மறந்து மறந்துருந்தா மெயினாக நான் இன்றைக்கி வந்ததே என்ன மிஸ்கின் சார் ஸ்பீச்சை கேட்குறது தான் நான் வந்திருக்கேன் என்னோட படம் கூட நான் மறந்துவிட்டேன் பட் பிக் ஃபேன் ஆஃப் யுர் சார் அண்ட் அதாவது தொண்டையில் அடிபட்டே இன்னைக்கு எப்படி இருக்க போகுது மட்டும் பாருங்கள் பாருங்கள் அண்ட் கிரேஸ் ஆண்டனி வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் வெரி நேச்சுரல் பர்ஃபார்மர் அண்ட் ராம் சார் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறாருன்னா உண்மையிலே அவங்க வந்து ரொம்ப பிடிச்சி தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம் அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க அந்த ராம் சார் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா வந்து ஹியூமன் இமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார் இந்த இந்த படத்தில் வந்து சாலோ பவுட் அப்பா அண்ட் மகன் ஓகே இந்த படம் கோயம்புத்தூர்ல ஷூட்டிங் நடந்தது ராம் சாரோட அப்பா இது அவர் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றாரு ஷூட்டிங் என்னன்னா என் பையன் படம் பாருங்கள் அப்படின்னு அன்றைக்கி தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ் அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோடய லவ் தெரியும் சார் அன்றைக்கி நான் மூவீட்லேயே அந்த லவ் பார்த்தோம் சார் நான் அண்ட் தட் பேஸ்ட் ஆன் தௌசண்ட் டூ ஸ்டோரிஸ் அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுது அப்புறம் பேசிப்போம் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ